ஒரு கிராமத்தில் ஆரோன் என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவன் ஏழ்மையிலும் தேவனை நம்பி வாழ்ந்தவன். ஒரு நாள் அவன் மகன் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டான். வைத்தியர்களும் கைவிட்ட நிலையில் ஆரோன் தேவனுடைய சந்நிதியில் கண்ணீரோடு ஜெபித்தான். கர்த்தாவே, என் மகன் குணமடைந்தால் உமக்காக என் வாழ்க்கையை முழுவதும் அர்ப்பணிப்பேன் என்று ஒரு பொருத்தனை செய்தான். தேவனுடைய கிருபையால் அவன் மகன் குணமடைந்தான். சந்தோஷத்தில் ஆரோன் தேவனை ஸ்தோத்தரித்தான். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல அவன் செய்த பொருத்தனையை மறந்து மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு திரும்பினான். தேவனுக்காக நேரம் செலுத்தவில்லை, வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றவும் இல்லை. அதன் பின் அவன் வாழ்க்கையில் அமைதியின்மை, பயம், இழப்புகள் வந்தன. மனம் குழம்பிய நிலையில் ஒரு நாள் தேவாலயத்திற்குச் சென்றான். அங்கே பிரசங்கி 5:4-5 வசனம் வாசிக்கப்பட்டது. நீ தேவனுக்கு ஒரு பொருத்தனை செய்தால் அதை செலுத்த தாமதியாதே என்ற வார்த்தைகள் அவன் இதயத்தை ஆழமாக தொட்டன. அந்த நிமிடமே அவன் மனந்திரும்பினான். தேவனிடம் மன்னிப்பு கேட்டு செய்த பொருத்தனையை முழுமையாக நிறைவேற்றத் தொடங்கினான். அதன் பிறகு அவன் வாழ்க்கையில் மீண்டும் சமாதானமும் ஆசீர்வாதமும் நிறைந்தது. ஆரோன் புரிந்து கொண்டான், தேவனுக்கு செய்த வாக்குத்தத்தம் வார்த்தையல்ல, வாழ்க்கை என்பதை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.